Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். நடிகை சோபிதா தூக்கிட்டு தற்கொலை, அதிர்ச்சியான தகவல். தற்போது சினிமாவில் நடிகர்கள் தற்கொலை செய்வது ஒரு தொடர்கதையாகவே காணப்படுகின்றது. அந்த வகையில் சில ஆண்டுகளாக நடிகர்களாக இருந்தாலும் சரி, சின்ன திரையில் ஒரு கதாநாயகியாக இருக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, தற்போது தற்கொலை செய்து கொண்டு வருகின்ற சம்பவம் மிகவும் ஒரு தொடர்கதையான சம்பவமாகவே காணப்படுகின்றது. அந்த விதத்தில் தான் தற்போது சோபிதா சிவண்ணாவின் தற்கொலையும் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது. அந்த வகையில் கன்னடத்தில் 12 சீரியல்களுக்கு மேலும் அது மட்டுமன்றி பல திரைப்படங்களிலும் நடித்து வந்த சோபிதா தற்போது தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது மக்களை மிகவும் அதிர்ச்சியில் உள்ளாக்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இவரது தற்கொலை தொடர்பாக போலீசார் தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவர் கன்னடா மாவட்டம் ஹாசன் மாவட்டத்தில் உள்ள சக்லேஷ்பூர் பகுதியைச் சேர்ந்தவர். இவர் பல சீரியல்களையும் திரைப்படங்களையும் நடித்துக் கொண்டு வருகின்ற நிலையில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். தனது கணவருடன் ஹைதராபாத்திற்கு சென்று அங்கேயே வசித்து வந்திருக்கின்றார். இந்த ஹைதராபாத்தில் வசித்துக் கொண்டு வருகின்ற நிலையில்தான் தற்போது இவர் தற்கொலை செய்திருக்கின்றார் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து மேலும் போலீசார் விசாரணையை மேற்கொண்ட போது ஹைதராபாத்தில் இருக்கின்ற வீட்டில் ஃபேனில் தூக்கு போட்டு தொங்கி இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து போலீசாருக்கு தகவல்களை வழங்கியதோடு அவர்கள் வந்து அவரது உடலானது ஃபேனில் தூக்கு போட்டு தொங்கிக் கொண்டிருந்த நிலையில் அவரது உடலை மீட்டெடுத்து வைத்தியசாலையில் அனுமதித்தார்கள். இவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி அதனைத் தொடர்ந்து இவரது இறுதிச் சடங்குகளுக்காக இவரது உறவினர்களிடம் இவரது சடலமானது ஒப்படைக்கப்பட்டது. மேலும் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றார்கள் போலீசார். என்னவென்று சொன்னால், இவர் இவ்வளவு வருடங்களாக திரைப்படங்களையும் மற்றும் சீரியல்களையும் நடித்துக் கொண்டு வருகின்றார். இவ்வாறு சினிமாவிலோ இல்லாவிடில் சின்ன திரையில் இருப்பவர்கள் தான் அதிகமாக இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டு வருகின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இவருக்கு என்ன நடந்திருக்கும், ஏதாவது ஏற்கனவே எதிரிகளால் பிரச்சனை ஏற்பட்டிருக்குமா, இல்லாவிடில் குடும்பத்தால் தான் ஏதாவது பிரச்சனை இருக்குமா என்று தற்போது போலீஸ் சந்தேகப்பட்டு தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த நிலையில் தான் இவரது தற்கொலையானது என்னவாக இருக்கும், ஒரு கொலையாக இருக்குமா, இல்லாவிடில் தற்கொலைக்கு தூண்டி இருப்பார்களா என்று தற்போது போலீஸ் பல வித்தியாசமான முறைகளில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பாக போலீஸ் தெரிவிக்கையில் கடந்த 30ஆம் தேதி அன்றுதான் இவர் இறந்திருக்கின்றார். அந்த நிலையில் உடற்கூற்று பரிசோதனை முடித்ததற்கு பின்னதாகத்தான் இந்த விசாரணைகளை மேற்கொள்ள முடியும் என்றும் தற்போது அதனைத் தொடர்ந்து இவரது இந்த தற்கொலைக்கான காரணத்தையும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் விசாரித்து அதற்கான ஒரு நல்ல முடிவை வழங்குவோம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து தற்போது இந்த விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டு போலீசார் வருகின்றார்கள். தற்போது இந்த நடிகையின் தற்கொலையானது கொலையாக இருக்குமா, இல்லாவிடில் தற்கொலையாகத்தான் இருக்குமா, இதற்கான காரணம் என்ன என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன். நன்றி.